ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, இந்த பலாபலன்கள் என்ன? போன வருஷம் நிறைய முயற்சி பண்ணோம், இது கணிதம் பலிதமாகுமா? தொட்டதெல்லாம் துலம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் நிறைய கிரகங்கள், 4 கிரகம் இருக்கும் காலகட்டத்தில் தமிழ் ஆங்கில புத்தாண்டு வருது. முதல்ல 8ஆம் இடத்துல வருது. 8ஆம் இடத்துக்கு ஒரு புதையல் யோகம், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள். 8ல் சூரியன் சம்மந்தப்பட்டதெல்லாம் இங்கே தான் இருக்க போகுது. இந்த ராசிக்கு திருமணம் இல்லாமல் எந்த ராசிக்கு இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா அங்கே ஒரு 5ஆம் அதுக்கப்புறம் ஜூனுக்கு மேலெல்லாம் குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். குரு பார்க்கக்கூடிய நன்மை, வரன், நல்ல வரன், நல்ல செய்திகள் வர ஆரம்பிச்சிடும். திருமண காலகட்டமாக முதுகு வலி, கழுத்து வலி இது. ஆனால் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா, தொந்தரவுலேருந்து விலக எண்ணெய் வைத்தியங்கள். இதற்கு ஃபஸ்ட்டு இந்த வியாதியை குணப்படுத்த அஷ்டலக்ஷ்மியை பிடித்து கொள்ளுங்கள், சகலம் வெற்றி. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, இந்த பலாபலன்கள் என்ன? போன வருஷம் நிறைய முயற்சி பண்ணோம், இது கணிதம் பலிதமாகுமா? தொட்டதெல்லாம் துலங்குமா? ஜெயிக்கிறதுக்கு வழிவகை என்ன? என்ன இறைவனை பிடிச்சிக்கலாம்? தொழில் எப்படி, திருமணம் எப்படி, வேலை வாய்ப்பு, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, கையிருப்பு பணங்கள், குடும்ப சூழ்நிலை சம்மந்தப்பட்ட ஒரு சூட்சம் எல்லாத்தையும் பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லது நடக்கும் என காத்திருக்கும் இந்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தன் பேச்சு தாங்க ப்ளஸ்ஸு. தன் பேச்சு எந்த விஷயத்திலும் பேசி சாதிக்கக்கூடிய ராசி இந்த ராசி. ஏன்னா 2ஆம் இடம் புதன் இல்லையா, ரெண்டுலேயே குருவும் இருக்குது. பொறுமையாக பேசி பாருங்கள். பேச்சால் வசீகரிக்கக்கூடியது, வாக்குப்பளிதம் உள்ளது. ஏன்னா 5ஆம் அதிபதி 2 5 தொடர்பு, வாக்குப்பளிதம். அதனால் நல்ல வார்த்தையாக சொல்லணும். இந்த ராசிக்காரங்க நான் நிறைய பேர் சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட், நல்லது நடக்கும், பரவாயில்ல. இந்த ஒரு வார்த்தை தமிழில் அடிக்கடி பயன்படுத்த, கட்டாயமாக வரேன். கட்டாயங்கிறது தப்பான வார்த்தை. கட்டாயம் தான் கட்டாயப்படுத்தல். நிச்சயமாக வரேன், உறுதியாக வரேன், இப்படி சொல்கிறத விட்டு நிச்சயம் உறுதி அப்படின்னு சொல்கிறதுல நல்லதுன்னு சொல்லிட்டு போகலாம். ஃபோனில் யார் தான் கட்டாயம் இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாத ராசி இந்த ரிஷப ராசி. அப்போ உறுதியாக வராங்க, நிச்சயமாக வராங்க, அனுசரித்து வராங்க. இப்படி தான் வார்த்தைக்கு வைப்ரேஷன் உண்டு. அதை புரிஞ்சுக்கோங்க. அது இந்த ராசிக்கு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் நிறைய கிரகங்கள், 4 கிரகம் இருக்கும் காலகட்டத்தில் தமிழ் ஆங்கில புத்தாண்டு வருது. முதல்ல 8ஆம் இடத்துல வருது. 8ஆம் இடத்துக்கு ஒரு புதையல் யோகம், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள். 8ல் சூரியன் சம்மந்தப்பட்டதெல்லாம் இங்கே தான் இருக்க போகுது. முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, 8ஆம் இடம்ங்கிறது இன்சூரன்ஸு, ஃபிக்ஸடு டெபாசிட்டு, பூர்வீக ரீதியான சொத்துக்கள், எதிர்பாராத பணங்கள் எல்லாம் இது ப்ளஸ். அப்போ இந்த முயற்சிகள் பண்ணணும். சார் இன்சூரன்ஸ், வண்டிக்கு இன்சூரன்ஸு, வீடு, இடம், சீட்டு எல்லாத்தையும் ட்ரை பண்ணிடுங்க. இது பிற்காலத்துக்கு உதவும். இப்போ எதில் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடம் தான் வண்டி வாகனத்தில் மெதுவாக செல்ல வேண்டிய ராசி இந்த ராசி. நான் 8ஆம் இடங்கிறது வண்டி வாகனம். யாருக்கெல்லாம் மருத்துவ செலவு பண்ணணும் சார், ஒரு சர்ஜரிலாம் பெண்டிங் இருக்குது அப்படின்னா அதை பண்ணிக்கங்க. இதெல்லாம் க்யூர் ஆயிரும். அடுத்த முக்கியமான வேலை வாய்ப்பை பேசிட்டு நம்ம அதை அடுத்ததுக்கு வருவோம். பாருங்க, வேலை என்ற உங்கள் ராசி அதிபதி 6ஆம் அதிபதி.
சுக்கிரன் 8ல் இருக்கார். அப்போ வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணலாம், சினிமா சம்மந்தப்பட்ட ட்ரை பண்ணலாம், ஒரு புதுசாக படிக்கணும், படிச்சுக்கிட்டு பண்ணலாமா, பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இதில் ஒரு சில வேலையை விட்டுட்டு சர்ச் பண்ணுறேன், அதெல்லாம் நம்ம ஜோதிடம் மற்ற தசாபக்தி லக்ன அமைப்பு எல்லாத்தையும் பார்க்கணும். எடுத்தோடனே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் பலிதம் எவ்வளோ சொன்னாலும் ஜாதகம் நிச்சயம், அது விதி, கோச்சாரம் மாறக்கூடியது. அப்போ ரெண்டும் மிக்ஸ் பண்ணணும். அப்போ கோச்சாரத்தில் என்ன சொல்லுது, உங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு, ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் படிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் மட்டும் மாறும். இந்த இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த 9 to சாயந்தரம் 6 அப்படிலாம் கிடையாது, உங்களுக்கு எஸ்பெஷலி கிடையாது. இப்போ கொஞ்சம் முன்ன பின்ன மாறும், அதையும் அனுசரித்து போங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். சார், திருமணம் சம்மந்தப்பட்டது, பொதுவாக திருமண வாழ்க்கை இருக்கா இல்லையா, எப்போது இருக்கும் அப்படின்னு பல கேள்விகள். திருமணம் நிச்சயமாக இருக்குங்க இந்த வருஷம். இந்த ராசிக்கு திருமணம் இல்லாமல் எந்த ராசிக்கு இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா அங்கே ஒரு 5ஆம் அதுக்கப்புறம் ஜூனுக்கு மேலெல்லாம் குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் எட்டை பார்க்க ஆரம்பிச்சிருவார். குரு பார்க்கக்கூடிய நன்மை, வரன் நல்ல வரன், நல்ல செய்திகள் வர ஆரம்பிச்சிடும். திருமண காலகட்டமாக இருக்கும். அப்போ வேலை வாய்ப்புக்கு இந்த ஜூன் வரைக்கும் கொஞ்சம் கடினமாக இருக்கும், அதுக்கப்புறம் சிறப்பாக மாறிடும். திருமணத்துக்கு ஜூனுக்கு அப்புறம் சிறப்பாங்க. அப்போ ஜூனுக்கு மேலே முயற்சி பண்ணுங்கள். எஜுகேஷன் இதெல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். எஜுகேஷனில் பார்த்திங்கன்னா நிறையா பேர்கள் கொஞ்சம் இடையில விட்டுறலாமா, ஸ்ட்ரகிளாக இருக்குது, தப்பான சூஸ் பண்ணிட்டோமான்னு கொஞ்சம் மன வருத்தம் வந்தது. இது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வேலைக்கு நல்ல வேலை போயிட்டுருப்பாங்க, விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு சர்ச் பண்ணி போனாங்க. அது மாதிரி போகலான்னு ஒரு சிலர் இருக்கீங்க இல்லையா? இப்போ இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த வேலையை விட்டுட்டு வெளிநாடு போய் அடுத்து படிச்சுட்டு எம்எஸ் படிச்சுட்டு அங்கே வேலை கிடைக்குமா, இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஜாதகத்தில் நீங்கள் அந்த வேலைங்கிற ஆங்கிள் மட்டும் பார்ப்பீங்க. நாங்கள் ஜோதிடர் என்ன பார்ப்போன்னா, இவர் படித்து வேலைக்கு வெளிநாட்டு போயிடுவார், அடுத்து திருமண வாய்ப்பு எப்படி இருக்கும், சொத்து சுகங்கள் இந்தியாவில் இருந்தால் அங்கே இருந்தால் எப்படி இருப்பார், பிற்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், அப்போ இவருக்கு இப்பொழுது இருக்கிற வேலையை விடுவது ரைட்டாக, வேலைக்கு போதுதான். மனிதனாக பிறந்தவங்களுக்கு என்ன தோணுன்னா, இந்த வேலைக்கு வெளிநாட்டு போனால் நல்லா படித்தா சம்பாதிக்கலாம். ஆனால் மற்ற எல்லா பேராமீட்டரும் பார்க்கணும் இல்லையா, அதையும் பார்த்து தான் எனக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் ஒரு வேலையை விட்டு விட்டு போவது சரியான காலகட்டம் அல்ல. சரி, தொழில் இப்படி இருக்குது, திருமணம், பெண்களோட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், நான் ஒரு புக்கோடு பப்ளிஷ் பண்ணியிருக்கேங்க, modern path exploring Vedic astrology for today அப்படின்னு இந்த வேதிக் அஸ்ட்ராலஜி புக்கு. இதை படித்தாலே அடிப்படை ஜோதிடத்துலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாம் கலந்து எழுதியிருக்கு. ஃபஸ்ட்டு படிக்க படிக்க எளிமையாக கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிற மாதிரி போய் கிரகங்கள், நட்சத்திரங்கள், சூட்சமங்கள், பிரசன்ன மெத்தட்னா என்ன, இது எப்படி பண்ணணும், அதில் இருக்கிற யோக பலன்கள்லாம் சொல்லியிருக்கு. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் போட்டாலே வரும். இதை பயன்படுத்திக்கங்க. சரி, விஷயத்துக்கு வரும். சார், இந்த ராசிக்காரங்க உடல் சம்மந்தப்பட்ட எந்த தொந்தரவு இருந்தாலும் சரி செய்ய காலகட்டம் பிறந்தாச்சு. எந்த தொந்தரவு பண்ணாலும் இப்பொழுது சரியாகும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது ஃபஸ்ட்டு எண்ணெய் வைத்தியத்தில் போகணும், இயற்கை வைத்தியத்தில் போகணும், அடுத்து சர்ஜரிக்கு போகணும்.
ஏன்னா எடுத்தோடனே இங்கிலீஷ் மெடிசன்ங்கிறது நம்ம இந்த ராசிக்கு இப்பொழுது கொடுக்க மாட்டோம். 11ஆம் இடம் தாங்க வெற்றி ஸ்தானம். 6க்கு 6 வியாதியை குணப்படுத்துவன் 6க்கு 6 இல்லையா? அப்போ அங்கே சனி பகவான் இருக்கிறார், ஆனால் அந்த குரு பார்க்கிறார். அப்போ நம்ம இயற்கை முறையில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து செயற்கையாக போவோம். நிறைய பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு எடுத்துன்னு இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளத்துக்கு நான் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரிலாம் சஜஷன் பண்ணியிருக்கேன். லங்ஸ் சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷனுக்கு அது அந்த மற்ற பேராமீட்டர் இருக்கணும். அப்போ இதே முயற்சி பண்ணுங்கள். அடுத்து பார்க்கலாம். இந்த மூட்டு ப்ராப்ளம், அது ஒரு வயதானவங்களுக்கு ஒரு தீராத சுகரு வந்தவங்க கூட தப்பிச்சிடறான். இந்த பல்லு வலி வந்தவனும் இந்த மூட்டு வலி வந்தவனும் ரொம்ப பாதிக்கிறாங்க போல் இருக்கு. ஆஃபீஸுக்கு ஏறி வர கஷ்டப்படுறாங்க. இந்த ரிஷபராசிக்கு இப்போ அதுதான் வந்துட்டுருக்கு. முதுகு வலி, கழுத்து வலி இது. ஆனால் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா தொந்தரவுலேருந்து விலக எண்ணெய் வைத்தியங்கள். இதற்கு ஃபஸ்ட்டு இந்த வியாதியை குணப்படுத்த அஷ்டலக்ஷ்மியை பிடித்து கொள்ளுங்கள், சகலம் வெற்றி. இந்த வியாதியிலிருந்து வர அஷ்டலக்ஷ்மி. அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னி தெய்வங்கள், அதாவது கன்னி தெய்வம் குழந்தை வடித்து சப்த கன்னியாக இருக்கலாம், சப்த மாதாக்களாக இருக்கலாம். இந்த மாதிரி அம்சமுள்ள ஒரு தெய்வம். இதை வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு அம்பாள் வழிபாடு இல்லை காவல் தெய்வ வழிபாடு வியாதியை குணப்படுத்தும். இதுதான். இனி அடுத்தது தொழில் பற்றி பேசுவோம். சார், உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி 11 இருக்கா. தொழிலை விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம். தொழில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். 10ல் ராகு பகவான் இருந்து பிரம்மாண்டப்படுத்த பண்ணுறார். ஆல்ரெடி வேலை செய்யும் இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல நிறைய குளறுபடிகள் இருந்ததை தீர்வுக்கு வருகின்றன. பெரிய முதலீடு, பெரிய பணத்தை போட்டோம் சம்பாதிக்க முடியுமா, பணத்தை எடுக்க முடியுமா? அதில் அந்த மீடியா சம்மந்தப்பட்டதில் சினிமா, மீடியா, அரசியல் இதில் இருக்கிறவங்க பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு முடிக்கிறது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் அதே தான். டெக்ஸ்டைல், பெண்களை கவரக்கூடிய நகை இதெல்லாம் போட்டவங்களுக்கும் பொதுவாக இதெல்லாம் மீட்டு வரக்கூடிய காலகட்டம் உண்டு. இந்த வருஷம் நல்லாயிருக்கும். அது ஒரு சில வழிபாடுகளோ உங்கள் ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது கருத்து. ராசிக்கு 8ஆம் இடம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை தவற விட்டுறேன்னா. இந்த ஒரு சிலர் தந்தை என்ன தொழில் செய்தோர் அதே தொழிலோட நீட்சி உங்களுக்கு ஒத்து வரும். ஆனால் தந்தை இருக்கிற வரைக்கும் ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் தந்தையோட தொழிலை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு உடல் ரீதியாக, ஏன்னா உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட், மசில் மெமரின்னு சொல்லுவாங்க, இயற்கையாகவே குலவச்சை கல்லாமல் பாகம் போடும். அது மாதிரி தந்தை என்ன சொல்லி செஞ்சாரோ அது இயற்கையாக வரும். அது குலத்தொழில்னு கிடையாது. இப்போ அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாயினா நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ட்ரை பண்ணணும். அவர் டாக்டராக நீங்கள் டாக்டரை ட்ரை பண்ணணும். இப்போ அவர் புதுசாக ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறார், நீங்கள் பேங்கிங் எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கள். அது இயற்கையாக உங்களுக்கு வருகின்ற அம்சம் இருக்குது. நிறைய பேர் அப்பா பார்த்திங்கன்னா அப்பா இறந்ததுக்கு பின் பையனோ பொண்ணோ ட்ரை பண்ணுவாங்க, அப்பாவோட ஜாப் எனக்கு கிடைக்குமா? நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். ஒரு சில நாள் கிழமை பார்த்து அவங்க போய் அந்த ஹையர் அஃபிஷியல்கிட்ட பாருங்கள், த்ரூ சப் கலெக்டர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லி சக்ஸஸ் நிறைய ஆயிருக்கு. அது மாதிரி பிடிச்சவங்க பல பேர்.
அப்போ இந்த போஸ்டிங் அது குறிப்பாக இப்போ கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ நிறைய பேர்த்துக்கு அந்த போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த ராசியை வலுப்படுத்த பொதுவாகவே இந்த ராசி ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை உடலில் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த வருடம் மிக சிறந்த வருடமாக இருக்கும். நிறைய பயணங்கள் உண்டு. மூன்றாம் இடத்தில் லாபகரமாக இருக்கும். எழுத்து, கவிதை, கட்டுரை எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த ராசிக்கு புகழ்ந்து தான் சொல்கிற அதிகமாக இருக்கும். அதனால் இந்த வருடம் சிறப்பான வருடம் 2026. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.